சொல்லுக்குள் அடங்காத இறைவன் உங்களை வெளிப்படுத்தும் பொழுது உங்களில் தன்னையே வெளிப்படுத்துகிறான். அதனால் நீங்களும் சொல்லுக்கு அடங்காதவன் ஆகிவிடுகிறீர்கள். இந்த கடவுளுங்கிற ஒரு வார்த்தையோ இறைவன்கிற வார்த்தையோ ஒரு சொல்லுக்குள் அடக்கவே முடியாது. அப்படிப்பட்ட இறை பேராற்றலை நீங்கள் உணர மட்டும்தான் முடியும். அந்த உணரக்கூடிய இடம்தான் வழிபாட்டு ஸ்தலங்கள். அப்போ நீங்கள் கோயிலுக்கு போய் கடவுள்கிட்ட போய் எனக்கு இதை செய், வாகனம் வாங்கி கொடு, பாதுகாப்பை கொடு, உடம்பு ஆரோக்கியத்தை கொடு அப்படின்னு நீங்கள் கட்டளையிட முடியாது. உங்களுக்கு கிடைச்ச அத்தனை விஷயத்துக்கும் நன்றி செலுத்தினீங்கனாவே உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் அத்தனை விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும் நல்லதாகவே. 33 கோடி தேவர்களும் உங்களுக்கு துணை நின்னா தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ 33 கோடி தேவர்கள்ங்கிறது வெளியே கிடையாது, உங்களோட உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் தான் 33 கோடி தேவர்கள்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் வாழ்க்கையில் கிடைத்த அத்தனை விஷயத்திற்கும் நன்றி செலுத்த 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 நன்றி உணர்வோடு இருக்க இருக்க அந்த செல்கள் மீண்டும் மீண்டும் நல்ல விஷயங்களை புதுப்பித்து வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயம் கொடுத்தே தீரும்.